மாதா தொலைக்காட்சி நேயர்கள் ஒவ்வொருவருக்கும் காலை வணக்கம். இன்று நமக்கு தரப்பட்டுள்ள திருப்பாடல் திருப்பாடல் எண் ஒன்று. இந்த திருப்பாடல் எண் ஒன்று என்பது நமக்கு உள்ள நூற்றி ஐம்பது திருப்பாடல்களின் முதன்மையான மற்றும் தொடக்க திருப்பாடலாக இருக்கின்றது. நம்மிடமுள்ள நூற்றி ஐம்பது திருப்பாடல்களையும் ஆறு வகைகளாக ஜெர்மானிய விவிலிய அறிஞர் ஹெர்மன் குங்கல் பிரிக்கின்றார். அவைகள்: ஒன்று, இறைப்புகழ் திருப்பாக்கள்; இரண்டு, புலம்பர் பாடல்கள்; மூன்று, நம்பிக்கை பாடல்கள்; நான்கு, செய்நன்றி பாடல்கள்; ஐந்து, அரச திருப்பாடல்கள்; ஆறு, அறிவுரை வழங்கும் திருப்பாடல்கள். இந்த திருப்பாடல்களின் வகைகளில பல உட்பிரிவுகளும் இருக்கின்றன. குறிப்பாக ஆறாவது பிரிவில் நான்கு உட்பிரிவுகள் இருக்கின்றன. அவைகள்: ஒன்று, அறிவு விளக்க திருப்பாக்கள்; இரண்டு, வரலாற்று திருப்பாக்கள்; மூன்று, இறை வாக்கு திருப்பாக்கள்; நான்கு, திருவழிபாட்டு திருப்பாக்கள். அன்பு மக்களே, இன்று நமக்கு தரப்பட்டுள்ள திருப்பாடல்கள் எண் ஒன்று என்பது அறிவு விளக்க திருப்பாடல்களின் பகுதியை சார்ந்தது. இந்த திருப்பாடல் பேறு பெற்றவர் என்று மனிதரோடு தொடங்கி ஆண்டவரை புகழ்ந்திடுக என நூற்றி ஐம்பதாவது திருப்பாடலோடு இறைவனை புகழ்வதோடு நிறைவடைவதுதான் திருப்பாடல்கள் நூற்றி ஐம்பதும். மனிதரில் தொடங்கி இறைவனில் முடிகிறது. இந்த உலக வாழ்க்கை மனிதர்களாகி நமக்கு நமக்குள்ளே தொடங்கி அது இறைவனில் சங்கமிப்பதே நாம் கிறிஸ்தவர்களாகிய ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான பாடம் என்பதை இந்த திருப்பாடல் நமக்கு சுட்டி காட்டுகிறது. அன்பார்ந்தவர்களே, திருப்பாடல் ஒன்று ஒரு அருமையான செய்தியை நமக்கு மனிதர்களாகி நமக்கு தருகிறது. நல்லது செய்யின் நல்லது விளையும், அல்லது செய்யின் அல்லது விளையும். தினை விதைத்தவர் தினை அறுப்பர், வினை விதைத்தவர் வினை அறுப்பர். ஆக இந்த திருப்பாடல் நல்லது செய்தால் நாம் வாழ்க்கையில் நன்றாக இருக்கலாம் என்றும், தீயவை செய்தால் தீயதாக நம்முடைய வாழ்க்கை அமையும் என்பதையும் சுட்டி காட்டுகிறது. அதன் அடிப்படையில இயேசு ஆண்டவர் புதிய ஏற்பாட்டில இடுக்கமான வாயில், அகன்ற வாயில், பாறை மேல் கட்டிய அறிவாளி, மணல் மீது கட்டிய அறிவிலி, நற்கனி தரும் மரம் என்றும் தீய கனி தரும் மரம் என்றும் இரண்டு வகையாக பிரிக்கின்றார். அதிலே முதல் வகையை தன்னுடைய வார்த்தைகளை கேட்டு அதன்படி செயல்பட்டு வாழ்பவர்கள் நல்லவைகளையும் பாறை மேல் கட்டியவர்களாகவும் அவர்கள் இருப்பார்கள் என்றும், கேட்காதவர்கள் வாழ்க்கையில் இழக்கக்கூடாத இழப்பார்கள் என்றும் சொல்லுகின்றார். ஆக நாம் அனைவரும் நம்முடைய வாழ்க்கையில் இரண்டு வழிகளை நாம் தேர்ந்தெடுத்தாக வேண்டும். ஒன்று, நன்மைக்கும் வாழ்வுக்கும் இட்டுச் செல்லுகின்ற ஒரு வழி. இரண்டாவது, தீமைக்கும் சாவுக்கும் நம்மை இழுத்து அழித்துச் செல்லுகின்ற இன்னொரு வழி. முதலாவது வருவது ஒளி போன்றது, இன்னொன்று அழிக்கும் இருளை போன்றது. ஆக இங்கே ஒளியை நோக்கி நம்முடைய பயணமா, இருளை நோக்கிய பயணமா? ஒளி என்றால் என்ன என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இயேசு ஆண்டவர் தன்னுடைய நானே என்ற சொற்றொடர்களில் மிக அழகான குறுகிய ஒரு சொற்றொடராக பயன்படுத்தியது நானே உலகின் ஒளி. ஆக இயேசு ஆண்டவர் என்ற ஒளியை நாம் பின்பற்றுகின்ற பொழுது நம்முடைய வாழ்க்கை நல்லதாக அமைகிறது, நம்முடைய வாழ்க்கை செழிப்பானதாக மாறுகிறது, நம்முடைய வாழ்க்கை நீரோடையோரம் நடப்பட்ட மரத்தை போல ஓங்கி உயர்கிறது. அப்போது நம்முடைய வாழ்க்கையில் எப்போதுமே ஒளியாக மாறுகிறது. நம்முடைய வாழ்க்கை ஒளியில் நடந்ததாக மாறுகிறது. ஒளியில் நடந்தால் நாம் பேறு பெற்றோர் ஆவோம் என்று இயேசு நமக்கு சொல்லித் தருகிறார். அதே நேரத்துல பாவ வழியில் நாம் இருளின் வழியை தேர்ந்தெடுத்தால் நாம் யூதாசை போல யூதாசை போல திருப்பலியில் பங்கேற்றாலும் எந்த ஒரு நல்ல காரியத்தை செய்த பின்பும் நமக்குள்ளே இருள் வருகிறது. அந்த இருள் நம்மை வளர்த்து அந்த இருளின் வழியாக யூதாசை போல ஒளியிலிருந்து நாம் வெளியில் எடுக்கப்படுகின்றோம். அதைத்தான் இந்த திருப்பாடல் ஒன்று சொல்லுகிறது. முதல் பகுதி நமக்கு ஒளியான வாழ்க்கையை சொல்லித் தருகிறது. இரண்டாவது பகுதி இருளான வாழ்க்கையை சொல்லித் தருகிறது. முதல் பகுதி நல்லோர் யார், நற்பேறு பெற்றவர் யார் என்பதையும், இரண்டாவது தீயவர்கள் யார் என்பதையும் சுட்டி காட்டுகிறது. இன்றைக்கு நமக்கு தரப்படுகின்ற மிகப்பெரிய சோதனை இதுதான். நல்லவர்களா வாழப் போகின்றோமா, இல்லை தீயதை கடைபிடிக்கப் போகின்றோமா? நல்லவர்களாக வாழ வேண்டும் என்றால் கிறிஸ்து என்ற ஒளியை பின்பற்ற வேண்டும். தீயவர்களாக வாழ வேண்டும் என்றால் யூதாசை போன்று இருளுக்குள் தள்ளப்பட்டவர்களாக மாற வேண்டும். எவ்வாறு வாழப்போகின்றோம்? சிந்தித்து பார்ப்போம். இந்த தவ காலத்துல நம்மையே நாம் நினைத்து பார்த்து நம்முடைய பயணத்தை ஆரம்பிப்போம். ஏனெனில் தவக்காலத்தினுடைய முதல் நாளில இந்த திருப்பாடலை ஆண்டவர் தந்திருக்கின்றார். அவருக்கு நன்றி சொல்லி ஜெபிப்போம். எங்களை என்னாலும் வழிநடத்துகின்ற அன்பின் நல்ல பரலோக பிதாவே, ஒளியில் நடந்து வர வேண்டும் என்பதற்காக ஒளியாம் நீர் இந்த உலகத்திற்கு வந்தீர். உம்மை பின்பற்றி ஒளியின் மகனாய் ஒளியின் மகளாய் உம்மை வந்து அடைய இந்த தவக்காலத்தை நல்ல முறையில் பயன்படுத்தி நாங்கள் உம்முடைய அன்பு திருமகன் எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய அந்த பயணத்தில இணைந்து கொள்ள எங்களுக்கும் உதவி செய்யும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென்.